அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். தொழிலும் வேலையும் சிறப்பாக இருக்க பொதுவான சில கடவுள்களை ஒவ்வொரு லக்கணத்துக்கும் கொடுத்துருக்கேன். முயற்சி பண்ணி பாருங்கள். ரிஷப லக்கணத்துக்கு ஆறு பத்தாம் அதிபதியோட குருவோ சந்திரனோ சேர்ந்திருந்தால் சுந்தராம்பிகை அல்லது செல்லியம்மனை வழிபட்டு வரும்போது தொழிலும் வேலையும் சிறப்பாக இருக்கும். கடக லக்கணத்துக்கு ஆறு பத்தாம் அதிபதியோட செவ்வாயோ புதனோ சேர்ந்திருந்தா திருத்தணி முருகன் அல்லது வீரநாராயண பெருமாளை வழிபட்டு வந்தால் தொழிலும் வேலையும் சிறப்பாக இருக்கும். கன்னி லக்கணத்துக்கு ஆறு பத்தாம் அதிபதியோட சந்திரனோ சுக்கிரனோ சேர்ந்திருந்தா மாரியம்மன் அல்லது சித்ராதேவியை வழிபட்டு வந்தால் தொழிலும் வேலையும் சிறப்பாக இருக்கும். துலா லக்னத்துக்கு ஆறு பத்தாம் அதிபதியோட செவ்வாயோ சனியோ சேர்ந்திருந்தா பழனி முருகன் அல்லது முனியப்பனை வழிபட்டு வந்தால் தொழிலும் வேலையும் சிறப்பாக இருக்கும். கும்ப லக்னத்துக்கு ஆறு பத்தாம் அதிபதியோட சனியோ புதனோ சேர்ந்திருந்தா நீலமேக பெருமாள் அல்லது ஐயப்பனை வழிபட்டு வந்தால் தொழிலும் வேலையும் சிறப்பாக இருக்கும். மீன லக்னத்துக்கு ஆறு பத்தாம் அதிபதியோட செவ்வாயோ சனியோ சேர்ந்திருந்தா பழனி முருகன் அல்லது முனியப்பனை வழிபட்டு வரும்போது தொழிலும் வேலையும் சிறப்பாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள்.